அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் சுரைக்காய் விவசாயம் கோடை காலத்தில் செஞ்ச நண்பர்களே, நம்ம இந்த முறை இந்த விவசாயம் ஓரளவுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு. ரொம்ப கடின உழைப்பு பல கடந்து தான் இந்த வெற்றியை அடைஞ்சிருக்கோன்றதான் ஒரு விஷயம். கிட்டத்தட்ட வந்து மழை பெய்யறது ஒரு பத்து நாட்கள் பத்து பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி ஒரு மழை பெஞ்சுது. அந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி நம்மளுடைய விவசாயம் வந்து ரொம்ப மோசமான அளவுக்கு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் கொண்ட சுரைக்காய் தோட்டத்துக்கே மொத்தம் நம்ம வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோ காய்களை கூட எட்டலை. அப்போ வந்து விலையும் வந்து பெருசாக ஏழு ரூபா அளவுக்கு தான் போயிட்டு இருந்தது. இந்த விலையில் இந்த விவசாயம் செய்யறது எவ்வளோ கஷ்டமானதாக இருந்தது. அன்றைக்கும் மனம் தளராமல் விவசாயத்தை செஞ்சோம். அந்த விவசாயம் வந்து மழை பெஞ்சதுக்கப்புறம் நமக்கு கூடுதலான காய்கள் காய்ச்சி கிட்டத்தட்ட வந்து அறுநூறுலேருந்து எட்நூறு கிலோ வரைக்கும் காய்கள் அறுவடை பண்ணோம். அப்போ வந்து விலையும் வந்து ஒரு பதினஞ்சு ரூபா அளவுக்கு போயிருந்தது. நிறைய முறை வந்து இந்த ஸ்கூல் லீவ் விட்றாங்க பார்த்தீங்களா, மே மாதம். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காய்கறிகளோட விலை வந்து பெருமளவுக்கு போகாது. இந்த காலகட்டத்தில் அதனாலேயே விவசாயம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நிறைய மக்கள் வந்து வெளியூருக்கு பயணம் போயிடுவாங்க, சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. அதனால் வந்து காய்கறிகள் விலை போகாதுன்னு ஒரு நம்பகமான ஒரு உண்மை இதுதான். இந்த மாதிரி காலத்தில் அதனாலேயே நம்ம பகுதியில் விவசாயத்தை வந்து செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி எனக்கு வந்து பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால இந்த விவசாயத்தை செஞ்சேன். வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் நம்ம மாறுதே தவிர்த்து, ஆனால் இந்த விவசாயத்தினோட நிலைமை வந்து மாறாமல் அப்படியே தான் இருந்தது. இதெல்லாம் கடந்து இந்த முறை விவசாயம், இந்த கோடை விவசாயம் வந்து நமக்கு பத்து வருஷமாக நம்ம செய்கிறோம். பெரும்பாலும் நமக்கு தோல்விகளே கொடுத்துருந்தது. இந்த முறை இதில் நம்ம போட்ட முதலீட்டை திரும்ப எடுத்துரும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காய்கள் குடிச்சிருந்தது. இந்த முறை நம்ம வந்து செலவுகள் அதிகமாக செய்யக்கூடாதுன்னே விவசாயம் பண்ணோம். செலவுகளை குறைச்சோம். இந்த ஃபெர்டிலைசர்கள் பயன்படுத்தலை. எல்லாத்தையும் கடந்து இன்றைக்கி இந்த தோட்டம் நமக்கு வந்து லாஸ்ட் ஒரு பதினஞ்சு நாட்களில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காய்கள் காய்ச்சிது. இங்கே நம்ம ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு நம்ம பயிர் செஞ்சுருந்தோம். இந்த ஒன்றரை ஏக்கரில் ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுகளுக்கு நம்ம சுரைக்காய் சாகுபடி பண்ணியிருந்தோம். முப்பது சென்ட்டுகளுக்கு நம்ம புடலங்காய் சாகுபடி பண்ணியிருந்தோம். இதில் கடுமையான உடல் உழைப்பு கொடுத்தோம். வெயில் நாட்களில் இந்த முப்பது சென்ட்டுகள் இருக்குது நம்ம தோட்டத்தில். நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பது சென்ட்டுகளுக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு நானூறு செடிகள் இருக்குது. இந்த நானூறு செடிகளுக்கும் சேர்த்து ஒரு பத்து காய்கள் தான் காய்ச்சிது. அந்த காலத்துலேயும் நம்ம இந்த விவசாயத்தை நம்ம இன்னும் முயற்சி பண்ணி வளர்த்து வளர்த்து நம்ம காய்கள் காய்க்க வைக்கணும். இப்போ நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த முப்பது சென்ட்டுகளில் இரநூறு கிலோ காய்கள் காய்ச்சி காய்ச்சிட்ருக்கு. அவ்வளோ நம்மளுடைய கடின உழைப்பு. கிட்டத்தட்ட இந்த தடவை வந்து செலவுகள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தான் செஞ்சோம். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தாண்டி நமக்கு வந்திருக்கு. நம்ம கணக்கு பண்ணலை. இன்றைக்கும் வந்து விவசாயத்தில் நம்ம எவ்வளோ வாங்குகிறோம், எவ்வளோ செலவு பண்ணுறது நம்ம ஒரு தோராய கணக்குகளாக மட்டும்தான் இங்கே பதிவு பண்ணுறோம். இதை வந்து முழுமையான அளவுக்கு நம்ம கணக்குகள் கிடையவே கிடையாதுன்றது தான் உண்மையான விஷயம். ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் எனக்கு எழுதி விவசாயம் பண்ணணுன்ற ஆசை கிடையாது. ஏன்னாக்கா இந்த விவசாயத்தை விட்டு நம்ம மறந்து போயிடுவோன்றது எனக்கு ஒரு கருத்தாக இருக்குது. ஏன்னாக்கா என்றைக்கு நம்ம எழுதி வச்சு விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கி வந்து கணக்கு வழக்குகள் தெளிவாக தெரிய ஆரம்பிச்சதுன்னா விவசாயத்தை விட்டுட்டு போயிடுவோன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இன்றைக்கும் அந்த அதிகாரப்பூர்வமாக எழுதி விவசாயம் பண்ணலன்றது மட்டும்தான் உண்மையான விஷயம் நண்பர்களே. உங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். விவசாயியாக வெற்றி அடைஞ்சிருக்கேன், அந்த வெற்றிக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க.